How soon you learn the job hunting art, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது அதனால தான் சொல்கிறேன், இது வந்து ஒரு வேலை தேடும் கலை அப்படின்னு நான் அடிக்கடி சொல்வேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இதை ரசித்து ரசித்து ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் என்னென்ன மாதிரி இண்டஸ்ட்ரி, அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, நமக்கான ஸ்லாட் அங்கே இருக்கா, வேகன்சி இருக்கா, இல்லைன்னா கூட நம்ம ப்ரொஃபைல் பார்த்துட்டு ஒரு வேகன்சி கிரியேட் பண்ணி அவங்க வந்து நம்மளை ஏதாவது ஒரு ட்ரைனிஷிப்பில் இல்லை ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப்பில் இல்லை ஏதாவது ஒரு நீம், நாப்ஸ், நேட்ஸ், கேட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கீமில், even contract through a contract இப்படி கூட ஏதாவது ஒரு பொசிஷன் நமக்கு அங்கே கிடைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்ற விஷயங்களெல்லாம் யோசிச்சு அங்கே நம்ம போனால் என்னென்ன விஷயங்கள் கற்றுக்க முடியும், அங்கே வந்து ஒரு 2 to 3 years நம்ம கான்ஸ்டண்ட்டாக நம்ம ஒர்க் பண்ணி நல்லா ப்ராசஸ் லேர்ன் பண்ணிக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு அதே கம்பெனியில் மைலேஜ் இருக்குமா, இல்லை வேறு கம்பெனிக்கு போகலாமா, வேறு கம்பெனினா என்னென்ன மாதிரி இண்டஸ்ட்ரிக்கு இதுக்கெல்லாம் ஸ்கோப் இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் கம்ப்ளீட்டாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கும் போது உங்களோட கேரியர் ஜேர்னி நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவே அமையும் நண்பர்களே. அது பெரும்பாலும் பண்ணுறது கிடையாது. If you don't plan to succeed, you plan to fail அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து வெற்றி அடைய பிளான் பண்ணலைன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தோல்வி அடைய பிளான் பண்ணதாக தான் அர்த்தம் அப்படின்னு வரும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் கரெக்டாக ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு ஹோம்ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஹோம்ஒர்க் இல்லாமல் நம்ம எந்த விஷயத்துலையும் சக்சீட் ஆக முடியாது. அதனால் வீட்டில் கண்ணாடி முன்னாடி உட்காந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்டர்வியூ நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில் சொல்லுங்கள், ரெக்கார்ட் பண்ணுங்கள், கேட்டு பாருங்கள்.
Yes Boss HRD channel.